உலகக்கோவில் 25.01.26. அச்சுவேலி வடக்கு ஸ்ரீ சித்திரவேலாயுத தேவஸ்தானம் ஆதீன கர்த்தா சிவஸ்ரீ குழந்தை ஐயா அருமை மிகு முருக பக்தர். அன்றைய நாள்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் நோய்களை தன் தெய்வீக அருளால் குணமாக்கியவர். நான் இன்று சிறப்பாக இயங்கி வருவதற்கு அவருடைய ஆசீர்வாதமும் அருள்மிகு முருகப்பெருமானின் திருப்பார்வையும் முக்கிய காரணங்களாகும். என் இளவயதில் என் பேரன் வழியாக “முருகன் அழைக்கின்றார்” என என்னை முருகனுக்குத் தொண்டாற்ற அழைத்தவர் சிவஸ்ரீ குழந்தை ஐயா. ஐயா மறைந்து பல ஆண்டுகள் கடந்தாலும், அவர் உருவாக்கிய ஆலயமும் அருள்மிகு முருகப்பெருமானும் இன்றும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த முருகனிலிருந்து உருவாக்கப்பட்ட அச்சுவேலி காட்டுமலை கந்தன், அதேபோல் நல்லூர் கந்தன், சன்னதி முருகன், ஸ்ரீ சித்திரவேலாயுதர் என்ற மூன்றும் ஒன்றிணைந்து ஐயாவின் புகழை உலகமெங்கும் பரப்பும் “உலகக்கோவில்” என்ற தெய்வீக சின்னமாக திகழ்கின்றன. இன்று 5000 பதிவுகளை தாண்டி செல்லும் இந்த இனிய தருணத்தில் அனைத்து சிவாச்சாரிய பெருமக்கள், ஆலய அறங்காவலர்கள், அடியவர்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் உரித்தாகுக. தமிழன்புடன் பி.எஸ். இராஜகருணா, இராஜ் இலக்கியன், 25.01.26.